வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, நடிகை குஷ்பு இணையதள பக்கத்துல உருக்கமாக ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அவங்க வீட்டுல அவங்க கூட பிறந்த அண்ணன் திடீரென இறந்து போனது ஒரு ஆண்டுகளாகும் ஆகியும் அவங்களுடைய நினைவுகள் குறித்து குஷ்பு பார்த்தீங்கன்னா இணையதளத்து பக்கத்துல உருக்கமாக பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவுல அவங்க நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. என்னென்ன பேசியிருக்காங்கன்னு வாங்க இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கடந்த மாதம் பிறந்த நாள், இந்த மாதம் இறந்த நாள், உடன் பிறந்த சகோதரன் குறித்து குஷ்பு பார்த்தீங்கன்னா உருக்கமாக பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தமிழ் சினிமா உலகில் எண்பது காலகட்டங்களில் முன்னணி நடிகையாக கொடிகட்டி பறந்தவங்க தான் நடிகை குஷ்பு. இவங்க முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் தன்னுடைய திரைப்பட பயணத்தை தொடங்கினாங்க. நடிகை குஷ்பு அவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என பல மொழி திரைப்படங்களும் நடிச்சிருக்காங்க. குஷ்புவின் மீது உள்ள அன்பினால் அந்த காலகட்டத்திலேயே அவருக்கு கோவில் கட்டினாங்க. அவரின் ரசிகர்கள் தற்போது இவர் சின்னத்திரை, வெள்ளித்திரை என பல துறையிலும் கலக்கி கொண்டு வராங்க நடிகை குஷ்பு அவங்க. இந்த நிலையில கடந்த ஆண்டு குஷ்பு தனது அண்ணன் உயிருக்கு போராடி வருவதாக தெரிவித்திருந்தாங்க. இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு குஷ்பு தனிப்பட்ட நெருக்கடி காரணமாக சிறிது காலம் ஓய்வுகள் இருந்தாங்க. எனது மூத்த சகோதரர் உயிருக்கு போராடி வருகிறார். கடந்த நான்கு நாட்களாகவே ஐசியூவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இன்றுதான் ஒரு சிறிய முன்னேற்றம் காணப்படுகிறது. அவர் குணமடைய வேண்டிக் கொள்ளுங்கள் என்று நடிகை குஷ்பு அந்த பதிவில் ரசிகர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. ரசிகரும் உங்களுடைய அண்ணன் விரைவில் குணமடைவார் என்று பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில குஷ்புவின் அண்ணன் கடந்த ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி சிகிச்சை பலனின்றி காலமாகியிருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில் தனது அண்ணனின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் குஷ்பு உருக்கமாக பதிவு ஒன்றை போட்டு உள்ளாங்க. அதில் காலம் வேகமாக பறக்கிறது, அதிலும் குறிப்பாக இந்த வருடம் பறந்து விட்டது. நேரம் குணமடைகிறது என்று சொல்கிறாங்க, ஆனால் அது இல்லை. நாம் மாற்றங்களுடன் வாழ கற்றுக்கொள்கிறோம். நீங்கள் எங்களை சுற்றி இல்லை என்று வலி எப்போதும் அப்படியே இருக்கும். நீங்கள் எங்களை விட்டு பிரிந்தும் ஒரு வருடம் ஆகிறது என்பது நம்பவே முடியல. நாங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் தினமும் உங்களை மிஸ் பண்ணுகிறோம் என்று நீங்கள் என்னை போட்டா என்று அழைப்பதை மிஸ் செய்கிறோம். நீங்கள் வண்ணம் திட்டுவதை பார்க்க மிஸ் செய்கிறோம். உங்கள் உடல்நிலை குறித்து அலட்சியமாக இருப்பதாக சில சமயங்களில் உங்களை கண்டிப்பாக மிஸ் செய்கிறோம். எங்களை சிரிக்க வைப்பதை மிஸ் செய்கிறோம். நான் உன்னை மிஸ் செய்கிறேன். சொர்க்கத்திலே நீங்கள் உங்களை கவனித்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள் என்று நம்புகிறேன் என்று உருக்கமுடன் குஷ்பு பதிவிட்டிருக்காங்க. கடந்த மாதம்தான் குஷ்புவின் சகோதரன் பிறந்தநாள் கூட சென்றிருந்தது. இது குறித்து பதிவிட்டிருந்தாங்க அவங்க. என் வாழ்வில் தூய்மையான காற்றாக நீ வந்தாய். என்னை அம்மா என்று கூப்பிட்ட முதலாளாய் நீதான். என் கையை பிடித்து நடக்க கற்றுக்கொண்ட நாள் முதல் முப்பது ஆண்டுகள் என் கையை விடவே இல்லை. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் போட்டோ என்று நீ என் அச்சுவாக இருப்பாய் என்று உருக்கமுடன் பதிவிட்டிருக்காங்க நடிகை குஷ்பு அவங்க. நடிகை குஷ்பு அவங்க இணையதளத்துல இந்த போட்டிருக்க பதிவு நிறைய பேர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.